சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
இந்தியாவுடைய பங்கஜ் சௌத்ரி, ஒன்றிய நிதி இணை அமைச்சர், இவருக்கு யார் 200 ரூபா கொடுத்தாங்கன்னு தெரியல. நாடாளுமன்றத்தில் அவர் ஒரு புள்ளி விவரத்தை, ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கிறார். அதிகமான பொருளாதார வளர்ச்சியை எட்டி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்துல இருக்குது. 2025-26ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான வளர்ச்சியில இந்தியாவிலேயே முதல் இடத்துல 9.6.9% வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியிருக்குது அப்படின்னு ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர் பேசியிருக்கிறாரு. எங்க பேசியிருக்கிறாருன்னா, நாடாளுமன்றத்தில் அரசினுடைய புள்ளி விவரங்களை வச்சு இந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் உயர்ந்ததற்கு, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இந்த வளர்ச்சியை எட்டினதுக்கு காரணம் முதலமைச்சர் mkstalin அவர்கள் கொண்டு வந்த பெண்களுக்கான விடியல் பயணம் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்களால தான் தமிழ்நாடு இந்த வளர்ச்சியை அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி திமுக காரர் நாங்கள் சொல்ல, ஏன்னா நாங்கள் சொன்னால் 200 ரூபாய் வாங்கிட்டு பேசுறாங்க அப்படின்னு கீழே கமெண்ட் போடுவாங்க. ஒன்றிய நிதித்துறை இணை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் புள்ளி விவரங்களோட இந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறார். இந்தியாவிலேயே சிறந்த நலத்திட்டங்களால சிறப்பான ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுது. யாருடைய கருத்து கணிப்பு? தமிழ்நாட்டில் இருக்கிற சன் டிவி, கலைஞர் டிவி, முரசொலியில் வந்த கருத்து கணிப்பா? இல்ல. டெல்லியிலிருந்து வெளியாகிற, இந்தியா முழுவதும் விற்பனையாகிற இந்தியா டுடே எடுத்த கருத்து கணிப்பில் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. இந்தியா டுடேங்கிறது டெல்லியிலிருந்து வெளியாகிற பத்திரிக்கை, 1.6 மில்லியன் பேர் வாங்கி படிக்கிற பத்திரிக்கை, இணையதளம் மூலியமா 15 மில்லியன் பேர் படிக்கிற பத்திரிக்கை இந்தியா டுடே. இவங்க 200 ரூபாய் வாங்கிட்டு போறவங்க இல்லை. இதுலேருந்து மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அங்கங்க சின்ன சின்ன தவறுகள் இந்த ஆட்சியில நடக்குது, ஆட்சியில செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது, நிறைவேற்றப்படாத திட்டங்கள் நிறைய இருக்குது. இது ஆர் ஆட்சி பண்ணாலும் இந்த இந்திய கட்டமைப்புக்குள்ள இது இருந்தே தீரும். நாம எதை பார்க்கணும்னா, இந்த இந்திய கட்டமைப்புக்குள்ள எந்த மாநில முதலமைச்சர் சிறந்த ஆட்சி கொடுத்துட்டு இருக்காரு, யார் அதிகமான நலத்திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க, யார் தவறுகளை எல்லாம் சரி பண்றதுக்கு திட்டங்களும் சட்டங்களும் கொண்டு வராங்க, எந்த முதலமைச்சருக்கு அந்த மாநில மக்களை பொருளாதாரத்திலும் எல்லா விதத்திலும் உயர்த்துவதற்கான முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்தா இந்தியா டுடே சொல்ல வேண்டியதில்லை, ஒன்றிய நிதி இணையமைச்சர் சொல்ல வேண்டியதில்லை, நம்மளுக்கே தெரியும் இந்தியாவிலேயே சிறந்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கிற விஷயத்தை இதுதான் நாட்டு நடப்பா காட்டி இந்த ஆட்சியை பற்றிய தவறான ஒரு கருத்து பரப்பப்படுது. நாம அந்த மாதிரி தவறான கருத்தை நம்பி ஏமாந்துடக்கூடாது. சிங்கப்பூர் மாதிரி இங்க ரோடு இல்லை, அமெரிக்கா மாதிரி இங்க நிர்வாகம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, திமுகவை பற்றி ஒரு தப்பான கருத்தை நம்ம மனசுல பதிவு வைக்கிறதா. இவர்களுடைய இந்த தந்திரத்துக்கு நாம பலியாயிடக்கூடாது. இந்த நல்லாட்சி அமைவதற்கு நாமெல்லாம் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டோம் என்பதும், நாமெல்லாம் உதயசூரியனுக்கு வாக்களித்தோம் என்பதும் நமக்கு பெருமை.